ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த IGNYTE IGN ஃபோரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க Road Monsters, நான் உங்கள் சதீஷ்குமார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு குயிக்கான அன்பாக்சிங்லேருந்து ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு பாக்ஸை ஓப்பன் பண்ணணுமே உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா IGNYTE பிராண்டிங்கோட ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பாக்ஸிங் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் பேக்கேஜிங்கில் கொடுத்துருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த பாக்ஸை மெதுவாக வெளியே எடுத்தாங்க. வெளியே எடுத்ததுக்கப்புறம் சரி பாக்ஸை ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா நாலு சைட்லேயுமே வந்து உங்களுக்கு IGNYTE branding கொடுத்துருக்காங்க, டாட் சர்டிஃபைட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் தீமில் கொடுத்துருக்காங்க. இந்த காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் பாக்ஸ் ஓப்பன் பண்ணினுமே உள்ளுக்குள்ளே நம்மளோட IGNYTE IGN four இருந்துச்சுங்க. ரொம்பவும் கேர்ஃபுல்லாக பேக்கேஜிங் வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணேங்க. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவர்டப்பாக வந்து கொடுத்துருந்தாங்க ஹெல்மெட்டை. ரொம்ப பார்க்கவே ப்ரீமியமாக இருந்துச்சுங்க. வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைம் இதை பார்க்கும்போது எனக்கு என்ன அப்படின்றது புரியவே இல்லை. அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் புரிஞ்சுது. ஆக்சுவலி அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லிங் பேக்குங்க. இப்போ நம்ம ஹெல்மெட்ஸ் எங்கேயாவது கொண்டு போகிறோம் அப்படின்னா அந்த ஸ்லிங் பேக் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இக்னைட்டோட ஐஜிஎன் ஃபோரை ஓப்பன் பண்ணணுங்க. பார்க்கவே செம கிளாஸியாக வேறு லெவலில் இருந்துச்சுங்க. பார்க்க பார்க்க அதோட ஃபீல் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அதில் சுற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேடட்ஸ் கொடுத்துருந்தாங்க. பேடட்ஸ் எல்லாமே சூப்பர் செம்ம குவாலிட்டியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸியாக இருக்க பார்க்க பார்க்க அப்படியே ரிஃப்ளெக்ஷனோட செம்மையாக கொடுத்துருந்தாங்க. டாட் சர்டிஃபைட் கொடுத்துருக்காங்க, ISI ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் IGNYTE branding கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானே வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க, அதை தான் நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் விண்ட்ஷீல்டு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே பிளாக் கலரில் செகண்டரி விண்ட்ஷீல்டும் கொடுத்துருந்தாங்க. இதில் விண்ட்ஷீல்டோட லாக்குமே கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து ஒரு சூப்பரான விஷயமா இருக்குதுங்க. இப்போ நகராமல் இருக்கிறக்காக அந்த கிளிப்பை வந்து நீங்கள் அழுத்திட்டீங்க அப்படின்னா அந்த விண்ட்ஷீல்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நகராது, அது வந்து லாக் ஆகிக்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மைக் இதுக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பேசும்போது ஏர் இன்டேக் அவுட்டேக் அதுக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ மொத்தம் மூணு இடத்துல கொடுத்துருக்காங்க. அது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏர் இன்டேக் ஆகி அவுட்டேக் ஆகிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ பேக் சைடில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டேக் ஆகுங்க. பார்க்கறக்கே செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸ்லீக் அண்ட் நீட்டாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்லிங் பேக் பற்றி சொல்லியிருந்தேன்லங்க, அது சூப்பராக இருந்துச்சு. ஜஸ்ட் ஓகே, அதை வந்து போட்டு நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி ட்ரையல் காட்டலாம்னு சொல்லி உங்களுக்காக நான் அதை போட்டு காட்டுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம ஹெல்மெட்ஸை வந்து வெளியே கொண்டு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கையில தூக்கிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு பதிலாக இந்த பேக்கில் போட்டு ரொம்ப சேஃப்டியாக கொண்டு போகலாம்.
அதுக்கப்புறம் இந்த ஹெல்மெட்டோட ஃபிட் அண்ட் ஃபினிஷ் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஹெல்மெட் வந்து நான் வந்து எம் சைஸ் வாங்கியிருந்தேன். என்னோட ஃபேஸ்க்கு வந்து எம் சைஸ் தான் கரெக்டாக சூட் ஆகும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கிளிப் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹூக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஒரு சில ஸ்போர்ட்ஸ் ஹெல்மெட்ஸ்லாம் இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அது வந்து இன்னுமே சேஃப்டி அதிகமாக இருக்குங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு வியூலேருந்து பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஏரோடைனமிக் டிசைனோட பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாங்க. இது வந்து நல்ல ஃபிட்டிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் என்னோட ஃபேஸோட நல்லாவும் கவர் பண்ணியிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து வாய்ஸ் வந்து வெளியே கேட்குறதும் வந்து தெளிவாக இருக்குதுங்க. அடுத்து ரெண்டாவது அந்த பிளாக் கலர் விண்ட்ஷீல்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அது போட்டிருக்கும் போது நல்ல கூலிங் எஃபெக்ட் கிடைச்சிதுங்க. அதுக்கப்புறம் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கீ செயினுமே ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலி அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி ஓகே, அதையும் இந்த வீடியோவில் கவர் பண்ணலாம்னு சொல்லி தான் நான் உங்களுக்காக காட்டினேன். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சின்ன ரைட் மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரெடி பண்ணேன். ஹெல்மெட் எடுத்து லாக் பண்ணியாச்சு. சரி ஓகே வாங்க ஒரு சின்ன ரைட் போகலாம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஹெல்மெட்டை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு விண்ட் பிளாஸ்ட் இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி தான் இந்த சின்ன ரைட் நான் போகலான்ட்டு பிளான் பண்ணேன். இந்த IGNYTE I G N ஃபோரோட சேர்ந்து நம்ம மாட்டி கூட ஒரு ரைடு போகிறதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்குமே பார்க்க செம்ம ஃபீலாக இருந்துச்சு, ரொம்ப அட்ராக்டிவாகவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹெல்மெட் வந்து பயங்கர லுக்காகவும் இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள்.
என்னோட கம்ப்ளீட் ரிவ்யூ வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறையா விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராடக்ட் வந்து பை பண்ணும்போது அது ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் இருக்கதாங்க செய்யும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயங்கள் நமக்கு சூட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் தான் எடுத்துக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணுமா, இந்த ஹெல்மெட்டில் ப்ளஸ் நான் பார்த்த நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து டுவல் வைசர் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் கிளாஸில் இருக்கக்கூடிய வைசர் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து ஒரு டார்க்காக இருக்கக்கூடிய ஒரு வைசர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சப்போஸ் நீங்கள் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக வெயிலாக இருக்க மாதிரி சுச்சுவேஷன்ஸில் போகும்போது இது ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்ல கூலிங் எஃபெக்ட்டும் கொடுக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்மெட் லாக் சிஸ்டம் இதெல்லாமே ஆல்ரெடி வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த விஷயம் எல்லாமே இதில் வந்து ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கடுத்து ஏர் இன்டேக் அவுட்டேக்காக இது மொத்தம் மூணு இடத்துல கொடுத்துருக்காங்க. இது மூணுமே சூப்பராக ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்மெட்டில் வந்து நிறைய விஷயங்கள் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் எனக்கு பிடிக்காத ஒரே ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்மெட்டோட இந்த லாக் தாங்க. இந்த லாக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிவர்சலாக இல்லை, இது வந்து கொஞ்சம் புதுசாக இருக்குது. இப்போ சின்ன வயசுல நம்ம ஸ்கூல் பேக்லலாம் லாக் பண்ணுவோம் இல்லைங்க, அந்த மாதிரியான லாக்காக இருக்குது. இது ஒன்றே ஒன்று தான் எனக்கு வந்து மைனஸாக தெரிஞ்சுது. பட் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி ஃபியூச்சரை தான் எனக்கும் தோணுது. இப்போ லாங் ரைட்ஸ் எல்லாம் போகும்போது அடிக்கடி கிளிப் ஆன் நம்ம கொடுத்துருந்தாங்கன்னா ஈஸியாக வந்து கழன்றும். பட் இது வந்து ரொம்ப சேஃப்டியான ஃபியூச்சராக இருக்குது. ரெண்டாவது இதில் இந்த ப்ரெஸ் பட்டனும் வேறு கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணாத போது இது வந்து நம்ம லாக் பண்ணிக்கலாம். அதுவுமே ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஃபியூச்சராக இருந்துச்சுங்க. நிறைய விஷயங்கள் இதில் வந்து எனக்கு ரொம்பவும் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாங்க. சப்போஸ் நீங்களும் இந்த ப்ராடக்ட் வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக நிறைய விஷயங்கள் நான் ரிஸ்க் எடுத்து பண்ணுறேன். உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எல்லாமே பண்ண முடியாது. மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. அண்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் டடா பாய்.